வணக்கம். நைன்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர் வரையும் எந்தெந்த ஸ்டாக்ஸ் dividends கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம குவிக்காக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நாங்கள் AMFI certified mutual fund distributors and investment advisors. உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி ஏதாவது queries இருந்தாலோ, இல்லை உங்கள் அசட் அலோகேஷனை மாற்றி அமைக்கணும் அப்படின்னாலோ, கார்ப்பரேட் பாண்ட்ஸ், என்சிடிஸ் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலோ எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே நான் இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ப்ளீஸ் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுவோம். அண்ட் இமெயில் ஐடிக்கு மெயில் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றின queries இருந்ததுன்னா இங்கே கொடுத்துருக்க இமெயில் ஐடியோ இல்லை வாட்ஸ்அப் நம்பரையோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ் பற்றி சொல்லவே வேண்டாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிராண்ட் இது. லார்ஜஸ்ட் ஹோம் டெக்கர் கம்பெனி இந்தியாவில் இவங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ், பர்கர் பெயிண்ட்ஸ், ஆப்கோ இந்த மாதிரி மேஜர் பிராண்ட்ஸில் வந்து இவங்க விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களோட புக் வேல்யூ பார்த்தோன்னா நூற்றி எண்பத்தெட்டு ரூபாயில் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபாய் இந்த ஸ்டாக்குக்கு. One point three five percent dividend yield கொடுத்துட்டு வராங்க. இப்போ ஒரு ஷேருக்கு நாலு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஏஷியன் பெயிண்ட்ஸ். எக்ஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டும் நைன்டீன்த் நவம்பர். இதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தில் இருபத்தெட்டு ரூபாய் பதினஞ்சு பைசா ஒரு ஷேருக்கு டிவிடெண்டாக பே பண்ணியிருக்காங்க. அடுத்த டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறது அசோக் லேலண்ட். இவங்க இந்தியாவோட second largest commercial vehicles manufacturer. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இவங்க fourth largest manufacturer of buses and ninth largest manufacturer of trucks. நம்ம ஊர்லேயே நம்ம பார்த்துருப்போம், நிறைய பஸ்ஸஸ் அண்ட் ட்ரக்ஸ் வந்து அசோக் லேலண்ட் பேர் போட்டு ஓடுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தோன்னா நிறைய இவி பஸ்ஸஸும் இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பஸ்ஸஸில் வந்து வேர்ல்ட்லேயே இவங்க ஃபோர்த் லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சரராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிந்துஜா குரூப் பேரும் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஹிந்துஜா குரூப்போட ஃப்ளாக்ஷிப் கம்பெனி வந்து அசோக் லேலண்ட். ஹிந்துஜா குரூப் வந்து கார்ப்பரேட் எஃப்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இமெயில் ஐடியும் காண்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பரும் நாம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அசோக் லேலண்ட் வந்து இரநூத்தி இருபத்தி ஒரு ரூபாயில் கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களோட book value thirty five point one ருப்பியில் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபாய் ஸ்டாக் இது. Two point two four percent dividend கொடுத்துட்டு வராங்க. இப்போ ஒரு ஷேருக்கு ரெண்டு ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex ex date and record date nineteenth November. இதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் நாலு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க அசோக் லேலண்ட். அடுத்ததாக ஆர் சிஸ்டம்ஸ் இன்டர்நேஷ்னல். இவங்க ஒரு A I technology player. So leading provider of technology in artificial intelligence, analytics and knowledge services இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. கரண்ட்டாக ஆர் சிஸ்டம்ஸ் இன்டர்நேஷ்னலோட ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்தோன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. புக் வேல்யூ ஐம்பத்தோரு ரூபாய் இருக்குது. இந்த ஷேரோட ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபாய். One point three one percent dividend yield கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஒரு ஷேருக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா டிவிடெண்ட் சொல்லியிருக்காங்க. Ex date and record date nineteenth November. இதுக்கு முன்னாடி மார்ச் மாதத்தில் ஒரு ஷேருக்கு ஆறு ரூபாய் டிவிடெண்ட் ஏற்கனவே இவங்க பே பண்ணியிருக்காங்க.
அடுத்ததாக குஜராத் பிப்பாவ் போர்ட். ஸோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ப்ரைவேட் செக்டர் போர்ட் இவங்க தான். இதோட பொசிஷனிங் பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்குது. பேசிக்கலி மேரிடைம் ட்ரேட் ரூட்டில் வந்து இவங்கள பொசிஷன் பண்ணியிருக்காங்க. இந்த போர்ட் மூலமாக இந்தியாவை U S, Europe, Africa, Middle East இது எல்லா கண்ட்ரீஸோடும் ஒரு சைட் கனெக்ட் பண்ண முடியும். அடுத்ததாக இன்னொரு சைடு பார்த்தோன்னா ஃபார் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு கனெக்ட் பண்ண முடியும். இவ்வளவு ஸ்ட்ராட்டஜிக்காக பொசிஷனாக இருக்கிறதுனால இது ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது குஜராத் பிப்பாவ் போர்ட்டுக்கு. ஸோ இவங்க கரண்ட்டாக ஒன் செவன்ட்டி நைனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. Book value forty three point six ருபீஸில் இருக்குது. Four point zero seven percent dividend yield கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ டென் ருபீஸ். இப்போ ஒரு ஷேருக்கு நாலு ரூபாய் டிவிடெண்ட் சொல்லியிருக்காங்க. Ex date nineteenth November and record date nineteenth November தான். ஏற்கனவே இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் எழுபது பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சாம்பல் ஃபர்டிலைசர்ஸ் லிமிடெட். இவங்க யூரியா ப்ரொடியூசிங் கம்பெனி. யூரியா மட்டும் இல்லாமல் மற்ற ஆக்ரி இன்புட்ஸும் ஃபர்டிலைசர்ஸும் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. மொரோக்காவோட ஒரு ஜேவியும் இவங்க போட்டிருக்காங்க ஃபாஸ்பாரிக் ஆசிட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த ஷேரோட டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். கரண்ட்டாக நானூற்றி எண்பத்தி நாலு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இந்த ஸ்டாக்கோட புக் வேல்யூ இரநூத்தி அஞ்சு ரூபா. One point five five percent dividend yield கொடுத்துட்ருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா. டிவிடெண்ட் ஒரு ஷேருக்கு இப்போ அஞ்சு ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டும் நைன்டீன்த் நவம்பர். இவங்களும் ஆகஸ்ட் மாதம் ஏற்கனவே ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் டிவிடெண்ட் பே பண்ணியிருக்காங்க. இவங்க ஜனவரி மாதம் இந்த வருஷத்தில் பைபேக் ஆஃப் ஷேர்ஸும் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக ongc லிமிடெட். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி இந்தியாவோட largest crude and natural gas company இவங்க தான். இந்தியாவோட seventy one percent crude oil and natural gas produce பண்ணுறது இவங்க தான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிட்டட் ஃபேப்ரிக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ பேர்ல் குளோபல் இந்தியா வந்து ஆயிரத்தி ரெண்டு ரூபாயில் கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. புக் வேல்யூ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயில் இருக்குது. அஞ்சு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ இருக்க இந்த ஸ்டாக் வந்து point eight seven percent dividend yield கொடுத்துட்டு வராங்க. இப்போ ஒரு ஷேருக்கு அஞ்சு ரூபாய் டிவிடெண்ட் சொல்லியிருக்காங்க. Ex date twenty second November, record date twenty second November. இதுக்கு முன்னாடி இவங்க டிவிடெண்ட் எதுவும் கொடுக்கல இந்த வருஷத்தில். ஸோ இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் டிவிடெண்ட் இதுதான். ஜனவரி மாதத்தில் வந்து ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ டென் ருபி இருந்த ஸ்டாக் வந்து ஃபேஸ் வேல்யூ ஃபைவ் ருபீஸ் ஸ்டாக்காக ஸ்பிளிட் ஆயிருக்கு பேர்ல் குளோபல் இண்டஸ்ட்ரீஸோடது. அடுத்ததாக பிரேம்கோ குளோபல் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஓவன் அண்ட் நிட்டட் எலாஸ்டிக் டேப்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த எலாஸ்டிக் டேப்ஸை எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எந்தெந்த செக்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பேரல்ஸ், அதாவது கார்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, லிங்க்ரேயில் யூஸ் பண்ணுறாங்க, அத்லேஷியர் அதாவது ஸ்போர்ட்ஸ் லெஷியர்னு சொல்லுவாங்க. ஸோ அத்லேஷியர் கார்மெண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல், ஃபுட்வேர், லக்கேஜ், ஃபர்னிஷிங் செக்டர்ஸ்க்கும் இந்த எலாஸ்டிக் டேப்ஸ் வந்து யூஸ் ஆகுது.
இவங்க கரண்ட்டாக பார்த்தோன்னா நானூற்றி எழுபத்தெட்டு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா புக் வேல்யூ இருக்குது இந்த ஸ்டாக்குக்கு. Two point zero nine percent dividend yield கொடுத்துட்டு வர இந்த ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா. இப்போ ஒரு ஷேருக்கு முப்பத்தொம்போது ரூபாய் டிவிடெண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. Ex date and record date இருபத்தி ரெண்டு நவம்பர். இதுக்கு முன்னால் பிப்ரவரி அண்ட் ஆகஸ்ட் மாதங்களில் சேர்த்து ஒரு ஷேருக்கு ஆறு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க பிரேம்கோ குளோபல் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட். இவங்களுக்கு அடுத்தது வீடால் கார்பரேஷன் லிமிடெட். லூப்ரிகன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி மார்க்கெட் பண்ணுறதுல லீடிங் பிளேயராக இருக்காங்க. இவங்களோட பிராண்ட் நேம் வந்து வீடால். கரண்ட்டாக இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களோட புக் வேல்யூ ஐநூறு ரூபாயில் இருக்குது. ரெண்டு ரூபாய் ஃபேஸ் வேல்யூ இருக்க இந்த ஸ்டாக் வந்து two point eight eight percent dividend yield கொடுத்துட்டு வராங்க. இப்போ ஒரு ஷேருக்கு இருபது ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date and record date twenty second November. இதுக்கு முன்னாடி பிப்ரவரி அண்ட் ஜூலை மாதங்களில் சேர்த்து ஒரு ஷேருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க வீடால் கார்பரேஷன். அடுத்தது நாட்கோ ஃபார்மா. நாட்கோ ஃபார்மாவும் இப்போ ரொம்ப பாப்புலரான ஒரு நேமாக தான் இருக்குது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா vertically integrated research and development focus pharmaceutical company. இவங்க காம்ப்ளெக்ஸ் அண்ட் நிஷ் தெராபிட்டிக் ஏரியாஸில் வந்து இவங்க மெடிசன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயில் இருக்குது. Book value three ninety nine rupees, face value two rupees. Dividend ஈல்டாக point six nine percent கொடுத்துட்டு வர்ற நாட்கோ ஃபார்மா இப்போ ஒரு ரூபாய் ஐம்பது பைசா ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date and record date twenty second November. இதுக்கு முன்னாடி வந்து four point two five rupees dividend கொடுத்துருக்காங்க ஃபெப் அண்ட் ஆகஸ்ட் மந்த்ஸில். அடுத்ததாக பல்ராம்பூர் சீனி மில்ஸ் லிமிடெட். இவங்க இந்தியாவோட one of the largest integrated sugar company. So sugar production மட்டும் இல்லாமல் அலைட் பிஸ்னஸும் சேர்த்து பண்ணுறாங்க. Like distillery operations, co generation of power, இது எல்லாமும் வந்து இவங்களோட அலைட் பிஸ்னஸஸாக இருக்குது. ஸோ பல்ராம்பூர் சீனி மில்ஸ் வந்து இந்தியாவோட one of the most efficient integrated sugar producing பிளேயராக இருக்காங்க. கரண்ட்டாக இவங்க ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாயில் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபாய் இருக்க இந்த ஸ்டாக்கோட dividend yield point five six percent. இப்போ ஒரு ஷேருக்கு மூணு ரூபாய் டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Ex date and record date twenty fifth November. இதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் டிவிடெண்ட் எதுவும் கொடுக்கல. ஸோ பல்ராம்பூர் சினி மில்ஸோட first dividend in twenty twenty four இது. அடுத்ததாக powerfinance கார்பரேஷன் லிமிடெட். என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியன் பவர் செக்டரோட மெகா ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணுறாங்க power finance corporation of India. So ஜென்ரலாக சிஸ்டமிக்லி இம்பார்ட்டன்ட் அப்படின்னா என்ன, டூ லார்ஜ் டு ஃபெயில் அப்படின்ற கேட்டகரியில் வர்ற கம்பெனிஸை தான் சிஸ்டமிக்லி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வர too large to fail category company தான் P F C. Four hundred and fifty five ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. புக் வேல்யூ இந்த ஷேருக்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபாயில் இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபாய் இருக்க இந்த ஸ்டாக் வந்து two point nine seven percent dividend yield கொடுத்துட்ருக்காங்க. Ex date and record date வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பர்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு நாலு ரூபாய் ஐம்பது பைசா டிவிடெண்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி March, February, July and August இந்த எல்லா மாதங்களையும் சேர்த்து ஒரு ஷேருக்கு பன்னெண்டு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா டிவிடெண்ட் ஏற்கனவே இவங்க பே பண்ணியிருக்காங்க.
So nineteenth to twenty fifth November எந்தெந்த ஸ்டாக்ஸ் dividends கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சேனலோட மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரையாரிட்டி ரிப்ளைஸ் கிடைக்கும் நீங்கள் கேட்குற கொரீஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் கொரீஸ் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் நான் இந்த வீடியோட பிகினிங்கில் கொடுத்துருக்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்க்கு உங்களோட கொரீஸை இமெயில் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thanks for வாட்சிங்.